நிறைய வீடுகள்ல வந்து தூக்கமே வராது சில பேருக்கு. சில பேர் வந்து பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்து பையன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான். சில பிள்ளைகளுக்கு வந்து கைப்பழக்கம் இருக்கும், அது ஆண்களுக்கு தெரியும். பெண்களுக்கும் அதே மாதிரி தனிமையில ரூம்ல சாத்திக்கிட்டு அவங்களுக்கு கைப்பழக்கம் இருக்கும். அதே போல வந்து துருசக்திகளுடைய நடமாட்டம் இருக்கும். அந்த துருசக்திகளுடைய வைப்ரேஷன் இருந்தா தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. உடம்பு அப்படியே அப்படியே இழைச்சிக்கிட்டு போவோம், குண்டா இருக்கிறோம் ஆளே ஒல்லி ஆயிடும். அதுக்கு வந்து சில பொருட்களை தடவ முடியாது இல்ல. அப்ப இந்த மாதிரி லிக்யூடு கிடைக்கும், மூலிகை லிக்யூடு. இது வசீகர லிக்யூடு அப்படின்னு பேரு. எங்கேயுமே கிடையாது, எங்க கிட்ட தான் கிடைக்கும். இதை அந்த ரூம்ல பிளக் பண்ணிட்டு அவங்க வர்றதுக்குள்ள அந்த ரூம் ஃபுல்லா அந்த வாசனை வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க ரூம்ல வந்தா மைண்டு மாத்தும், தப்பு பண்ணணுன்ற எண்ணத்தை உருவாக்காது. இது வந்து உங்க வீட்டு பிள்ளைகள் சரியில்லைன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். தண்ணி அடிக்கிற குரூப்லாம் இருக்குல்ல நிறையா, அந்த குரூப்புக்கு இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, எது கொடுத்தாலும் சந்தேகப்படுவாங்க. இது அப்படி கிடையாது. இது வந்து கொசுவத்திடா அப்படின்னு சொல்லி இப்படி போட்டு விட்டு போயிடணும். இந்த வாசனை டெய்லியும் மோந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே மனம் மாறிடும். குடிக்கிறவங்க, சொன்ன பேச்சு கேட்காதவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பேரே வந்து மூலிகை லிக்யூட் அப்படின்னு பேரு. பிளக் பண்ணி சொருகுனீங்கன்னா நல்லா வாசனை வரும். இது வந்து மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு பொருள். நான் கொடுக்குறது எல்லாமே தெய்வ பொருள் தான், மூலிகை சம்பந்தப்பட்டது. ட்ரை பண்ணி பாருங்க.